Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து தக்காளியில் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு அஞ்சாறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு கிலோ தக்காளி வாங்கி வச்சுருக்கேன். இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குவேன். ரொம்ப எல்லாமே போடாமல் டெய்லி வந்து ஒரு நாலு நாலு தக்காளியை போட்டு ஒரு அதுக்கு வந்து தேவையான பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம இப்போ வந்து இந்த நாலு தக்காளியும் இப்போ பச்சை மிளகா இதை எல்லாத்தையும் நாம் மிக்சியில் அரைச்சிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு கடாயில் கொஞ்சமாக கடாயில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் வந்து இந்த வத்தலுக்கு வந்து குருணை தான் எடுத்திருக்கேன், பச்சரிசி குருணை. இந்த பச்சரிசி வந்து நம்ம கழுவி காய வச்சுட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அந்த மாவை சலிச்சுட்டு அதுக்கு மேலே வர்ற குருணையை மட்டும் நாம் எடுத்து வச்சுக்கணும். இது நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் இந்த வத்தல். இப்போ நான் வந்து தக்காளி பச்சை மிளகா இதை வந்து நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது வந்து காரம் அதிகமாக கிடையாது, காரம் கம்மியாக தான். இப்போது இந்த பச்சை மிளகா தக்காளி இதை வந்து நான் அந்த குக்கரில் தண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் தண்ணி நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது குருணை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து ஒரு நாலு நாலு கிளாஸ் தண்ணி எடுத்து நம்ம நாலோ இல்லை ஒரு அஞ்சு கிளாஸ் தண்ணி நம்ம எடுத்துக்கிறது அவசியம். அஞ்சு கிளாஸ் எடுத்துக்கலாம். வேணும்னா நம்ம வந்து தண்ணியை சுடு தண்ணி எடுத்து வெளியில் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து அந்த குருணையை அதில் போட்டேன். குருணையை போட்டு நல்லா இப்போது இந்த மாதிரி நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நல்லா வேகட்டும். குருணை சீக்கிரம் வெந்துடும். நம்ம உப்புமா குருணை மாதிரி தான் இது. இது நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். இதுலேயே நம்ம வந்து பெருங்காயம் போட்டுறணும். பெருங்காயம் உப்பு எல்லாமே போட்டுட்டு நல்லா கிளறணும். பெருங்காயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம புழிஞ்சு விடலாம். இப்போது நான் வந்து ஒரு பேப்பரில் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுருக்குறேன். இங்கே பாருங்கள், புழிஞ்சு நல்லா முக்கால்வாசி காஞ்சிருச்சு. பிளாஸ்டிக் கவரில் தான் போட்டிருக்கேன். பிளாஸ்டிக் கவரில் போட்டு புழிஞ்சிடலாம். அது நம்ம வெந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு நம்ம சாதாரணமாக வந்து நம்ம உப்புமா செய்வோமே அந்த மாதிரி தான் நம்ம செய்யணும். கொஞ்சம் தம்முலேயே போட்டு வேக வைக்கணும். வெந்துருச்சுன்னா நமக்கு நல்லா மொறு மொறுன்னு வத்தல் வரும். இப்போ பாருங்கள், இது நல்லா எடுத்தாச்சு. கவர்லேருந்து பிளாஸ்டிக் கவரில் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் இது ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து நம்ம காய வைக்கணும்.
இப்போது நான் பிளாஸ்டிக் கவர்லேருந்து எடுத்து ஒரு தட்டில் வச்சுருக்கேன். அதாவது இது நல்லா ஒரு நாலு அஞ்சு நாள் நல்லா காயணும். காய்ஞ்சிட்டு நம்ம வந்து எடுக்கிறப்ப நல்லா படக்குன்னு உடையணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா அந்த வத்தல் வந்து காஞ்சிருக்குன்னு அர்த்தம். எப்போதுமே வத்தல் போடுறப்ப நல்லா ஒரு நாலு நாள் காய வைங்க. காய வச்சிங்கன்னா தான் வருஷத்துக்கு இருக்கும். இல்லைன்னா சில பேர் சொல்லுவாங்க வண்டு வந்துடுது அப்படிங்கிறாங்க. வண்டுலலாம் எப்படி வரும்னா சரியாக காய வைக்காதனால தான் வண்டு வரும். ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வண்டு வரும். நல்லா காஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு வருஷம் இல்லை நாலு அஞ்சு வருஷம் கூட நம்ம வச்சுக்கிட்டு இந்த வத்தலை வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். வத்தல் எப்போ வேணாலும் எடுத்து வறுத்துக்கலாம். வெயில் காலங்கிறனால நம்ம வந்து வத்தல் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் நான் ஜீரகமும் போட்டிருக்கேன். எள் போடுறவங்க எள் போட்டுக்கலாம். சிலவங்க கசகசா போடுவாங்க. அது மாதிரி எது வேணாலும் நமக்கு எது தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்லா காய வச்சு ஒரு டப்பாவில் நல்லா இதை உடச்சி போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்ப தேவைக்கேற்ப நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து இந்த வத்தலை வந்து உடச்சி வச்சுருக்கேன்ல, இப்போ வந்து இது பெருசாக இருக்குல்ல, இது ரெண்டாக உடச்சிக்கலாம். உடச்சிட்டு நம்ம வந்து சின்ன சின்னதாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தக்காளி வத்தல் வந்து நல்லாயிருக்கும், கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வறுபட்டுருதா இல்லையான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து பொரிஞ்சு வந்துச்சுன்னா இப்போ நம்ம வந்து வத்தலில் போட்டுருவோம். போட்டுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் இன்னும் எண்ணெய் காயலை. நல்லா எண்ணெய் காய்ச்சிட்டு போட்டோம்னா நமக்கு வந்து வத்தல் வந்து பொரிஞ்சு வரும். கொஞ்சம் நல்லா புகை வர்றப்ப நம்ம போடணும். போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து வத்தல் கருகாமையும் வரும். உங்களுக்கு எண்ணெய் எப்போதுமே வத்தல் வறுக்கிறப்ப மட்டும் வத்தல் மற்றபடி வடை எது செஞ்சாலும் எண்ணெய் நல்லா இதாகிடணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வடித்து எடுத்துட்டேன் நான் வத்தலை போட்டு. இப்போ அதே மாதிரியே எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ நல்லா வறுத்து எடுத்துட்டேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்றுமே இல்லை. இது வந்து ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசியில் வந்து நான் குருணையாக அந்த மாவை வந்து எதுக்காவது பஜ்ஜி மாவு இதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சரிசி மாவை அதை எடுத்து வச்சுட்டு மிச்ச மாவை எடுத்து வச்சுட்டு சலித்து இந்த குருணையை போட்டு தான் நான் வந்து வத்தல் செஞ்சுருக்கிறேன். இது வந்து ஈஸியான மெத்தடு. குக்கரில் அஞ்சு நிமிஷம், நீங்கள் ரொம்ப நேரம்லாம் ஆகாது. நம்ம அந்த களி கிண்டுற மாதிரி ரொம்ப நேரம் தண்ணி காய வச்சு ஜவ்வரிசி போட்டு இதெல்லாம் கொஞ்சம் லேட் ப்ராசஸ்ஸு. இது வந்து ஈஸியானது, சீக்கிரம் செஞ்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா டைம் வந்து நமக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். மொதல் நாளே நம்ம வந்து குருணை செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி வத்தல் நம்ம போட்டுக்கலாம். எப்போதுமே நான் வந்து வெயில் காலம் வந்துருச்சுன்னா நான் வந்து இந்த மாதிரி வத்தல்லாம் போட்டு வச்சுக்குவேன். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து வேணுங்கிறப்போ மழை காலத்தில் நம்ம காய்கறி கூட தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பூண்டு குழம்பு வச்சுட்டு கூட இல்லை சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வத்தல் வந்து வறுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து சின்ன வயசு பிள்ளைங்க கூட சாப்பிடலாம். அதே மாதிரி குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் கூட சாப்பிடலாம். கரகரன்னு கரைஞ்சிரும். முறுக்கு மாதிரி கடிக்க முடியாமலாம் இருக்காது. அப்படி வாயில் வச்சோன்னே கரைஞ்சிரும். அந்த மாதிரி வத்தல் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி வத்தல், தக்காளி இப்போ வந்து சீசன் தான், அதனால் தக்காளி ஊறுகாய் போட்டுக்கலாம், தக்காளி வத்தல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வத்தல்லாம் போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.